இந்த யோக கலை அப்படிங்கிறது வந்து ஒரு தனியாக இப்போ ஒரு மாத்திரை போட்டு நோய் போகிறதுக்கோ இல்லைன்னா ஒரு நோய்க்கான ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரியான விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய பன்முகத்தன்மை கொண்ட ஒரு புரிதல். யோகம் அப்படின்னாலே வந்து உடலும் உள்ளமும் இணைந்து இருக்கக்கூடிய, இணைந்து உடலை நலவாழ்வுக்கு வந்து பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். இதில் பல பெரிய பெரிய ஆசிரியர்கள் உலகம் முழுக்கவே இன்றைக்கி வந்து இந்த யோகா பற்றி அவர்கள் புரிதலோடு அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கு என்ன அப்சர்வ் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் வச்சு பல ஆசிரியர்கள் அதை பற்றி பேசிட்டு வராங்க. இது எதற்காக இன்றைக்கு நம்ம அதை முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து பல நோய்களுக்கு வந்து முழுமையாக குணப்படுத்துவதுங்கிறது சாத்தியத்துக்கு அப்பாற்பட்டு போயிருக்கு. அதுவும் குறிப்பாக தொற்றாத வாழ்வியல் நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது ஒரு கிருமியினால் வராமல் நம்மளுடைய வாழ்வியல், உணவு இந்த விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய அந்த வாழ்வியல் நோய்களுக்கு யோகாசனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான தவிர்க்க இயலாத ஒன்றா ஆயிட்டு வருது. நம்ம எல்லாருமே நமக்கு நோய் இருக்குது இல்லை, குழந்தை பருவத்திலிருந்தே எத்தனை நல்ல பழக்கங்களை எத்தனை விஷயங்களை வாழ்வியலோடு கற்றுக்கிறோமோ அதே மாதிரி இந்த யோகாங்கிற விஷயத்தையும் எல்லாருமே கற்றுக்கணும். ஒரு நோய் வந்தால் தான் போய் யோகா டாக்டரை போய் பார்க்கணும், இல்லைன்னா உடலை வந்து நல்லா வளைப்பதற்கும்.